ஜின்களை வசப்படுத்த முடியுமா சில இஸ்லாமிய ஆலயங்கள் வசப்படுத்த உள்ளார்கள் என்று கூறுகிறார் இது உண்மையா சிறு விளக்கம் அதாவது என்னன்னு சொன்னால் ஜின்களை வசப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு அம்சம் இருக்குது குர்வான் சொன்ன அடிப்பால் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜின்கள் மனிதனை வசப்படுத்த முடியுமா முடியாதுன்னு கேள்விதான் நியாயம் எப்படி ஜின்கள் மனிதனை வசப்படுத்த முடியுமா முடியாதா என்றதா நியாயமே தவிர ஜின்கள் மனிதர்கள் ஜின்களை வசப்படுத்த முடியுமாறது ஒரு நாளும் சாத்தியம் இல்லை காரணம் சுலைமான் அலஸ்லாத்துக்கு ஜின்கள் வசப்பட்டனு அல்லாஹு தாலா சொல்லலை அல்லாஹு வசப்படுத்தி கொடுத்தான் ஏன் ஒரு செகண்ட்ல இந்த சேரை கொண்டு வச்சிருது ஒரு செகண்ட்ல எல்லா வேலையும் சரி இதை போய் மனிதன் வசப்படுத்துறது எப்படி சாத்தியம் சாத்தியமில்லை நக்கல் ரீதியால் சாத்தியம் இல்லை உலக வாழ்க்கையில எடுங்க ஊர்ல ஒரு பெரிய ஒரு ரவுடி இருக்கிறான்னு வைங்க நான் அவனை வசப்படுத்துறேன் எவனா சாதாரணத்தை போகலாமா போக இல்லாது மனிதனில் உள்ளவன் மனிதனுக்கு மனிதன் உள்ள வசப்படுத்த இல்லாமல் ஜிங்களை போய் வசப்படுத்துறாங்களா வளங்கிட்டா ஜிங்களை போய் வசப்படுத்துறது இயல்பு அக்கிலியத்தின் சாத்தியம் இல்லை எங்களை விட பலத்தில் அதிகமான எங்களை விட சக்தியில் அதிகமான ஒருவனை நம்ம வசப்படுத்தல் என்பது சாத்தியமில்லை எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்தது என்னன்னு சொன்னால் அவனை விட்டு எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான துவாக்களை சொல்லி தந்தது அது அல்ல முன் நிக்கிறாங்க அந்த துவாக்களை சொல்ற நேரத்தில் அந்த இதுகளை சொல்ற நேரத்தில் அல்லா என்ன செய்கிறான் அதுக்கு ஒரு தடையாக என்ன செய்கிறான் நிற்கிறான் மழக்குமார்கள் அல்லா கொண்டு இறக்குறாங்க மழக்குமார்கள் மூலம் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள் இந்த பாதுகாப்பு என்ன செய்யுது கிடைக்கவே தவிர மனிதன் ஜின்களை வசப்படுத்தும் மூலியமான கேள்வியே நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தனைக்கே பிள்ளையாது பல பலமாக உள்ளவன் மிக சக்தி உள்ளவன் அவனை ஒன்றும் இல்லாத உள்ளவன் போய் சக்தி வசப்படுத்தலாம்கிறது என்னது எந்த வகையில் ஒரு ஆள் கேட்குறாரு மலக்குமார்களை வசப்படுத்த முடியுமா கேட்டால் கேள்வி தப்பு தானே அதே அவர் கேட்டவர் தப்புன்னு சொல்லலை இந்த மாதிரி கேள்வி அதிகமாக இருக்கிறனால சொல்லுவேன் அதே மாதிரி தான் ஜின்களை வசப்படுத்த மாட்டேன் என்ற கேள்வி என்னது தப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் ஜின்கள் மனிதர்களை வசப்படுத்துமா இது கேள்வி ஜின்கள் மனிதர்களை வசப்படுத்த முடியுமா மனிதர்கிட்ட வேலை வாங்க முடியுமா மனிதனை இது செய்ய முடியுமா அப்படின்றது இது சொல்லி இன்னொரு அப்படின்ற சிலர் சொல்றாங்களே என்னது ஜின் எனக்கு அதை கொண்டு வந்து தந்தது இதை கொண்டு வந்து தந்தது சில வேலை சொல்லி இது சாத்தியம் ஜமாவுடைய நம்பிக்கை என்ன ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு ஏற்பட முடியுமான்னு கேட்டால் அந்த சாத்தியம் உண்டு அந்த சாத்தியம் உண்டு அதை குருவான் சொன்னால் மறுக்கலை இதுக்கு அர்த்தம் இவர் வசப்படுத்த அர்த்தம் இல்லை இவர் அர்த்தம் யாரு மனிதன் அடிமையாயிட்டான்னு அர்த்தம் உதாரணமா அல்லா ஒரு மனிதனுக்கு குழந்தை கொடுத்தான் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் கொடுத்தான் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஆட்சி அந்தஸ்து கொடுத்தான் அல்லா உத்தாலா இவனை கட்டுப்பட்டான்னு அர்த்தமா நீ அடிமையாயிட்டான்னு அர்த்தம் என்ன அர்த்தம் நீ அடிமையாகி அவனுக்கு எல்லாம் செய்வேன்னு கட்டுப்படுறாயு அர்த்தம் எனவே யாரெல்லாம் குஃபுர் செய்து ஜின்களுக்கு மத்தியில் போய் ஜின்களை ஈமான் கொண்டு உன்னையே தான் நான் வணங்குவேன் கட்டுப்படுறாங்களோ அவர்களுக்கு அவருடைய நம்பிக்கையை வலுப்படுத்துகிறான் இப்போ ஜிண்கள்டேந்து உதவி என்ன செய்யலாம் கிடைக்கலாம் ஜின்களுடைய வசதி என்று ஜின்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய உண்மையாக இருந்தால் அவன் காபிலாக தான் இருப்பான் அவன் என்ன செய்வான் அது உண்மையாக இருந்தால் அவன் ஒரு நாள் முஸ்லீமாக என்னது இருக்க முடியாது காவிராக தயாரிப்பான் சுலைமான் அலை இஸ்லாத்துடைய செய்தியை தவிர என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது சுருக்கமான விஷயம் ஆனால் ஜிங்கல் அங்கே தொடராக நிறைய என்ன செய்திருக்கோம் பேசியிருக்கோம் தொகுதி வட்டத்தில் இது பெரிய எனது கேள்வியோடு சம்பந்தப்பட்டது அதனால முடிந்தவர்கள் கொஞ்சம் விரிவாக நினை பார்த்துக்கணும் பார்த்துக்க சுருக்கமாக சில பாயிண்ட்களை மட்டும் நான் சொன்னேன்